அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஐங்கால தொழுகைக்கு பிறகு ஓதப்படுகிற அந்த துவாவின் வரிசையில் இப்பொழுது மக்ரிபுடைய துவாவையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம இன்னா அம்சைனா மின்க ஃபீ நிஅமத்தின் வஆஃபியத்தின் வசித்திரின் فأتم نعمتك علينا وعافيتك وسترك في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير وبالإجابة جدير نعم المولى ونعم النصير. اللهم أجرنا من النار، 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 اللهم أجرنا من النار سالمين وأدخلنا الجنة بسلام آمنين وقنا ربنا شر الظالمين فانصرنا على القوم الكافرين. إلهنا وارزقنا النظر إلى لقاء وجهك الكريم مع لقاء سيدنا محمد صلى الله عليه وسلم أجمعين والحمد لله رب العالمين. நல்லோர்களே, இதனுடைய பொருள், யா அல்லாஹ், எங்களின் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர் மீதும் சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் அருள்வாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன் அருளால் நற்பாக்கியத்திலும் நற்சுகத்திலும் எங்களுடைய பாவங்களை நீ மறைப்பதிலும் இந்த மாலை நேரத்தில் இருக்கிறோம் நாயனே. எனவே நற்பாக்கியத்தையும் நல்ல சுகத்தையும் பாவங்களை மறைப்பதையும் தீனிலும் துனியாவிலும் மறுமையிலும் எங்களுக்கு நீ பரிபூரணமாக்கி வைப்பாயாக. நிச்சயமாக நீ எல்லா விஷயங்களின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறாய். பதிலளிப்பதற்கு நீயே தகுதியுடையவன், பாதுகாப்பில் மிகச் சிறந்தவன். யா அல்லாஹ், நரகை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக. அதாவது இந்த இடத்தில் அல்லாஹும்ம அஜ்ருனா மினன்னார், அதனுடைய பொருள் என்னன்னா, யா அல்லாஹ் எங்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்ற இந்த வாசகத்தை ஏழு முறை சொல்ல வேண்டும். பிறகு சலாமத்தானவர்களாக இன்னும் சுவனத்தில் சாந்தியோடு எங்களை நுழையச் செய்வாயாக. அச்சம் தீர்ந்தவர்களாக இன்னும் எங்களின் ரப்பே அநியாயக்காரர்களின் தீங்கை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக. காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. எங்கள் நாயனே, எங்களின் தலைவர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்திப்புடன் சங்கை பொருந்திய உன் திருமுகத்தை சந்திக்கும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. புகழனைத்தும் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாவுக்கே உரியது என்பது இந்த துஆவின் பொருள். மக்ரிபு தொழுகைக்கு பின்பு இமாம் அவர்களால் ஓதப்படும். நாம் ஆமீன் என்று சொல்வோம். இன்ஷா அல்லாஹ். மனநமிடுங்கள், ஓதுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.